ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome back to Critics Mohan. ரீசெண்டாக தமிழ் டப்ல அமேசான் பிரைம்ல ரிலீஸ் ஆன ரெண்டு படம் என்னங்கிறது இந்த வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். நம்ம லிஸ்ட்ல இருக்கக்கூடிய ஃபர்ஸ்ட் மூவி என்னன்னு கேட்டீங்கன்னா ஃபயர்ஃப்ளை. 2025ல தமிழ் டப்ல அமேசான் பிரைம்ல ரிலீஸ் ஆயிருக்க கன்னட மூவி. வம்சி தான் லீடுல எடுத்து நடிச்சிருக்காரு. ஒரு சைக்கலாஜிக்கல் டிராமா, சிம்பிளான ஒன்லைன் ஸ்டோரி என்னன்னு கேட்டீங்கன்னா, நம்ம கதையோட ஹீரோ கல்யாணத்துக்கு ஒன்னா ஃபேமிலியோட கார்ல போகும்போது ஒரு கார் ஆக்சிடென்ட்ல அப்பா அம்மாவை இழந்து நம்ம கதையோட ஹீரோ 6 மாசம் கோமாக்குள்ள போயிடுறாரு. ஹாஸ்பிட்டல்ல இருந்து வந்ததுக்கு அப்புறம் அவரோட வாழ்க்கையில தொடர்ச்சியா நடக்கக்கூடிய சம்பவம் என்ன, இந்த டிப்ரெஷன்ல இருந்து அவரோட வாழ்க்கையை அவர் எப்படி ஓவர் கம் பண்ணி வந்தாரு, அவரோட வாழ்க்கையில என்ன நடந்துச்சு, இந்த படத்துக்கு மின்மினி பூச்சின்னு ஏன் டைட்டில் வச்சாங்க, அதை வச்சு இந்த கேரக்டர் டிஃபைன் பண்றாங்கிறது எல்லாமே படத்துல நோட்டபிளா இருந்துச்சு. தமிழ் டப்பிங் லிப்ஸிங் கூட ப்ராப்பரா பண்ணியிருந்தாங்க. பெர்ஃபார்மன்ஸ்ல குறை சொல்ல முடியாத அளவுக்கு நம்ம கதையோட ஹீரோ எஃபோர்ட் போட்டு நடிச்சிருக்காரு. சைக்கலாஜிக்கல் டிராமாவை ஜஸ்டிஃபை பண்ற மாதிரி ஒரு நல்ல எமோஷனல் டிராமா ஸ்டோரியை ஹேண்டில் பண்ணிருக்காங்க. ஸ்கிரீன் பிளே பொறுத்தவரைக்கும் ப்ரெடிக்டபிளா, ஸ்லோவா, ஆவரேஜா, ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டா, ஃபிளாட்டா இருக்கக்கூடிய ஒரு எமோஷனல் டிராமா ஸ்டைல்ல தான் இருந்துச்சு. படம் எங்கேயுமே இன்ட்ரெஸ்டிங்கா, என்கேஜிங்கா, அட்ராக்டிவா இல்லாம போனதே மிகப்பெரிய டிசப்பாயின்மெண்ட்டை கிரியேட் பண்ணிருக்கு. படத்துல இவங்க ஹேண்டில் பண்ண சென்சிட்டிவ் டாபிக் மட்டும் தான் ஒர்க் அவுட் ஆயிருக்குங்கிறது கண்டிப்பா இந்த படம் பார்க்கும் நீங்களே நோட் பண்ணுவீங்க. அதை தாண்டி ஏதாச்சும் ஹை அண்ட் வா ஃபேக்டர் இருந்தா படம் என்கேஜிங்கா இருந்திருக்குங்கிறது நம்மளோட ஒரு பர்சனல் ஒப்பீனியனா இருந்துச்சு. போர் அடிச்சா டைம் பாஸ்க்காக பார்த்து என்ஜாய் பண்ற மாதிரியான பிலோ ஆவரேஜான கண்டென்ட் உள்ள மூவி தான் இந்த ஃபயர்ஃப்ளை. இந்த மூவிக்கு நம்ம தரக்கூடிய ரேட்டிங் எவ்வளோன்னு கேட்டீங்கன்னா 4 out of 10. நம்ம லிஸ்ட்ல இருக்கக்கூடிய செகண்ட் மூவி என்னன்னு கேட்டீங்கன்னா பட்டப்பகல். 2025ல தமிழ் டப்ல ரிலீஸ் ஆயிருக்க மலையாள மூவி. அமேசான் பிரைம் லைவ்ல இருக்கக்கூடிய ஒரு டார்க் காமெடி மூவி. சிம்பிளான ஒன்லைன் ஸ்டோரி என்னன்னு கேட்டீங்கன்னா, 4 பேர் ஒன்னா சேர்ந்து ஒரு மினிஸ்டர் வீட்டுல ஒரு பொருளை திருட களத்துல இறங்குறாங்க. அடுத்த நாள் காலையில போலீஸ் வந்து செக் பண்ணி பார்த்துட்டு எந்த பொருள் காணாம போகணும்னு சொல்ல மினிஸ்டர் அவரோட பிரைவேட் வீடியோ லீக் ஆயிடுச்சுங்கிறத தெரிஞ்சுக்கிறாரு. அந்த பென்டிரைவ் வச்சு மினிஸ்டர் பிளாக்மெயில் பண்ணி பணம் கேட்கறது யாரு, எதுக்காக இதை பண்றாங்க, மினிஸ்டர் பண்ணக்கூடிய கலாட்டா என்னங்கிறத இந்த காமெடி டிராமா மூவி பார்த்து நீங்க தெரிஞ்சுக்கோங்க. காமெடியே இல்லாத ஒரு மலையாளம் காமெடி டிராமா மூவி. பிலோ ஆவரேஜான கண்டென்ட் உள்ள டிராமா. காமெடி படத்துல பெருசா ஒர்க் அவுட் ஆகல. தமிழ் டப்பிங் நீட்டா தான் இருந்துச்சு. பெர்ஃபார்மன்ஸ்ல நோட்டபிளா எல்லாருமே நீட்டா நடிச்சிருந்தாலும் ஸ்டோரி அந்த அளவுக்கு ஜஸ்டிஃபைங்கா, இன்ட்ரெஸ்டிங்கா, என்கேஜிங்கா இல்லாம போயிடுச்சு. ஸ்கிரீன் பே ரொம்ப ஆவரேஜா, சிம்பிளா, வீக்கான conflict, sub stories, layering conflict எதுவுமே பத்தலங்கிறது இந்த படம் பார்க்கும் உங்களால தெரிஞ்சுக்க முடியும். கேரக்டர்ஸ் இன்னுமே என்கேஜிங்கா இருந்திருக்கலாம். டார்க் காமெடி த்ரில்லர் டிராமாங்கிற ஜேர்னரை இவங்க ஜஸ்டிஃபை பண்ணவே இல்லைங்கிறது இந்த படம் பார்க்கும்போது உங்களால தெரிஞ்சுக்க முடியும். ஹைப்பர் லிங்க்டு காமெடி டிராமால கனெக்டிவிட்டியே இல்லாம போரிங்கா, சிம்பிள், பிலோ ஆவரேஜான ஒரு டோன்ல தான் இருக்குங்கிறது இந்த படம் பார்க்கும்போது உங்களால தெரிஞ்சுக்க முடியும். இந்த பட்டப்பகல் மூவி ஸ்கிப்பபிள் தான் நான் சஜஸ்ட் பண்ணுவேன். இந்த மூவிக்கு நம்ம தரக்கூடிய ரேட்டிங் எவ்வளோன்னு கேட்டீங்கன்னா 3.4 out of 10. இந்த 2 1 மூவி செக்மெண்ட் உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணி. இந்த வீடியோ பிடிக்கல மறக்காம டிஸ்லைக் அடிச்சு கமெண்ட் பண்ணுங்க. நம்ம டெலிகிராம் சேனல் லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு, ஜாயின் பண்ணிக்கோங்க. டெய்லியும் அப்டேட்ஸ் உங்களுக்கு வந்துடும். Tata, bye, see you on love you.